ஹாய் காய்ஸ், நான் உங்கள் பாலிடாக்ஸ் vignesh அண்ட் இது நம்மளுடைய புது channel based on historical events நம்மளோட ரிசர்ச் இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி இனிமேல் ரெகுலராக இதில் நம்ம கண்டென்ட் ஜென்ரேட் பண்ண போகிறோம். அண்ட் பாலிடாக்ஸ் நீங்கள் கொடுத்த அதே சப்போர்ட்டை இதுக்கும் கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இருந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமர்நாத் ராமகிருஷ்ணன் நம்மளுடைய இந்திய தொல்லியல் துறையினுடைய தமிழ்நாடு இயக்குனராக இருக்கிறார். அவர்கிட்ட எக்மோர் மியூசியமில் நடந்த ஒரு ப்ரோக்ராமில் அவர்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க. அதுக்கு அவர் கொடுத்த பதில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருந்தது. ஸோ அதை பற்றி நான் கொஞ்சம் தேடினதில் எனக்கு சில மேட்டர்லாம் கிடச்சிது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அவங்க என்ன கேட்டாங்க, இவர் என்ன பதில் சொன்னார், என்ன நமக்கு அப்படி என்ன கிடச்சிது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோவில் போகலாம்.
சிந்துவெளி நாகரிகம், கீழடி நாகரிகம் இரண்டுக்கும் உள்ள சமய ஒற்றுமை வேற்றுமை என்ன என்பதை அறிய விரும்புகிறேன்.
கிடைக்காத பத்தி நீங்க கேட்டீங்கன்னா சொல்ல முடியுமா என்னால?
மொதல் பாலே இதுதான். அவர் என்ன கேள்வி கேட்டார்? சிந்துவெளி நாகரிகத்துக்கும் கீழடி நாகரிகத்துக்கும் இருக்கக்கூடிய சமய தொடர்பு என்ன அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். கிடைக்காததை பற்றி கேட்டிங்கன்னா நான் எப்படிங்க சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பவ்யமாக பதில் சொல்லியிருக்காரு. இன்னும் கூட நிறைய சொல்லியிருக்கிறார். பட் இதுக்கு முதல்ல நம்ம ஒரு பதில் சொல்லணும். சிந்துவெளி நாகரிகத்திலையும் கீழடி நாகரிகத்திலையும் சமயம் சம்பந்தமா எந்த விஷயமே கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஒரு போர்ட்ரேட் பண்ண வராரு. பட் அது உண்மையா அப்படின்றத பற்றி பார்ப்போம் வாங்களேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில், நான் இங்கே லேப்டாப்பில் பார்க்குறேன், நீங்கள் ஸ்க்ரீனில் பார்ப்பீங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த விஷயம், நீங்கள் நான் எதுக்குமே நான் பேர் சொல்ல போகிறதில்லை, இது என்னன்றதை நீங்களே புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த ஃபோட்டோ காட்டுறேன்ல, இது இயர்லி ஹரப்பன் கல்ச்சர், அதாவது முந்தைய harapa கலாச்சாரம் இருந்த இடமான ஜலீல்பூர் அப்படின்ற இடம் இன்னைக்கு பாகிஸ்தானில் இருக்குது. அந்த இடத்துலேருந்து கிடைச்ச கிட்டத்தட்ட 5180 ஆண்டுகள் பழமையான ஒரு பானை ஓடு. அந்த பானை ஓட்டுல என்ன வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. நீங்கள் பார்த்து இதுக்கும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஹரப்பன் கல்ச்சர் இன்னைக்கு இருக்கக்கூடிய, இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய சிந்து சமவெளி நாகரிகம் சொல்றோம் இல்லையா, அங்கேருந்து கிடைச்ச ஒரு முத்திரை இது. இது என்ன, அந்த ஒரு ஆள் நிற்கிற மாதிரி இருக்கு, தலையில் ரெண்டு கொண்டை போட்டிருக்காங்க, கையில ஏதோ ஒன்று வச்சிருக்காங்க. I think இந்த நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடிய அந்த ஃபோக் ஸ்பூன் அதுன்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை வேற ஏதாவது இருக்குமோ என்னமோ தெரில. இது இந்த முத்திரைகளுமே வந்து சிந்து சமவெளியில நமக்கு கிடைச்ச முத்திரை, harappa mohenjodaro நமக்கு கிடைச்ச முத்திரை. அடுத்தது அப்படியே நீங்க கீழடியில கிடைச்ச முத்திரைகளுக்கு வாங்க. நீங்க என்னுடைய நான் ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய இந்த லிஸ்ட்டை நீங்கள் நம்பலை அப்படின்னா கூட கூகுளில் போய் கீழடி சிம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் உங்கள் குரோமில் டைப் மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு மொதல் ஃபோட்டோலேயே உங்களுக்கு ஒரு சிம்பிள் ஒன்று வரும். அந்த சிம்பிள் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போது ஹரப்பால இயர்லி harapa கிட்டத்தட்ட 5180 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு பானையோட நான் காட்டினேன். அதுக்கப்புறமா ஹரப்பன் கல்ச்சரில் கிடைச்ச ஒரு முத்திரையை காட்டினேன், சீல் நான் காட்டினேன். அதுக்கு அடுத்தது சிந்து சமவெளிகள், அதாவது அதே தான் harappa அண்ட் சிந்து சமவெளி அங்கே கிடைச்ச இந்த முத்திரைகளில் இருக்கக்கூடிய சிமிலாரிட்டிஸ் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். அண்ட் அந்த முத்திரைக்கும் இங்கே கீழடியில் கிடைச்ச முத்திரைக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையை பாருங்க. இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கா? நீங்கள் அப்படியே இப்போ இது எல்லாமே வந்து நமக்கு ஜஸ்ட் ஒரு முத்திரைகளாக அங்கே பானை ஓடுகளில் கிற்கல்கள், சிம்பிள்ஸ் இந்த மாதிரி தான் நமக்கு கிடச்சிருக்குது, ரைட்? ஆனால் இதனுடைய ஒரு ஃபிசிக்கல் எவிடன்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் எந்த இடத்துல கிடைக்கலன்னு சொல்லி சொன்னாரோ, அதாவது எக்மோர் மியூசியமில் நடந்த ப்ரோக்ராமில் உட்காந்து சொன்னாரோ, அதே சென்னை எக்மோர் மியூசியமில் ஆதிச்சநல்லூரில் கிடைச்ச ஐட்டம். இது நான் பேர் சொல்ல மாட்டேன், சொன்னால் என்னை சங்கின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் பாருங்கள். ஸோ சிந்து சமவெளியில் என்ன கிடச்சிருக்குது, சிந்து சமவெளியில் இயர்லி சிந்து சமவெளி அண்டு சிந்து சமவெளி harappa mohenjadaro அண்ட் அதுக்கப்புறம் கீழடியில் கிடச்ச முத்திரை அண்ட் ஆதிச்சநல்லூரில் கிடச்ச பொருள், இது மூணுத்துக்கு இருக்கக்கூடிய சிமிலாரிட்டிஸ் பாருங்கள். இது எல்லாமே என்ன? ஃபோக் ஸ்பூனா? மேகி சாப்பிடுமா அந்த ஃபோக் ஸ்பூனா? கிடையாதுல்ல. ஆனால் இவர் லிட்ரலாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சிம்பிளாக கிடைக்காத விஷயத்தை பற்றி என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் எப்படிங்கே சொல்லுவேன். அப்போ இதெல்லாம் என்னங்க, அது கிடைக்காத விஷயமா இல்லை நீங்கள்லாம் காட்ட விரும்பாத விஷயமா?
ஏன்னா சிந்து சமவெளியிலும் நாம் அனுமானிக்கிறோம், அவ்வளவுதான். இது ஒரு ரிலீஜன் இருந்திருக்குமா? ஆக்சுவலி சிந்து சமவெளியில நாகரிகத்தில் பாத்தீங்கன்னா நம்ம லிங்கம்னு சொல்றோம். அது
பிஜிஎம் ஒன்றும் குறைச்சல, பிஜிஎம் மட்டும் வேற லெவலில் போட்டு வச்சிருக்காங்க. அனிருத் ஜெயிலருக்கு போட்ட பிஜிஎம் கொண்டு வந்து இதில் போட்டு வச்சிருக்காங்க.
சிந்து சமவெளியில நாகரிகத்தில் பாத்தீங்கன்னா நம்ம லிங்கம்னு சொல்றோம். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபெர்டிலிட்டி கல்ட்டுடைய ஒரு சிம்பல்.
அடுத்து என்ன கேட்குறாரு, சிந்து சமவெளியில் கிடச்சது கூட நம்ம சிவலிங்கம்னு சொல்லி நம்ம கற்பனை பண்ணிக்கிறோம், பட் அது வந்து ஒரு ஃபெர்டிலிட்டி கல்ட்டுனுடைய ஒரு சிம்பிள் அப்படிங்கிறாரு. சரி, ஓகே, sivalingam வந்து அது ஆட்டாங்கல்ல திருப்பி போட்டு சிவலிங்கம்னு சொல்லிட்டாங்கன்னே நீங்கள் வச்சுக்கோங்க, ரைட்? சிந்து சமவெளி சிம்பிள்ஸ் அப்படின்னு நீங்கள் indus valley சிம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே ரொம்ப ஃபேமஸான, நம்மளாம் ஸ்கூல்லலாம் படித்த ரொம்ப ஃபேமஸான ஒரு முத்திரை இந்த பசுபதி முத்திரை அப்படின்ற இந்த முத்திரையை நம்ம படிச்சிருப்போம், ரைட்? இந்த முத்திரையை நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுங்க. இந்த முத்திரையில் என்ன இருக்குது, சுற்றி விலங்குகள்லாம் இருக்குது இல்லை, நடுவில் ஒரு ஆள் உட்காந்துருக்கிறார், ரைட்? இது வந்து சிந்து சமவெளியில் கிடைச்ச பசுபதி முத்திரை அண்ட் அஜந்தா எல்லோரால இருக்கக்கூடிய சிலை. இந்த ரெண்டுத்தையுமே நீங்களே பாருங்க. பசுபதி முத்திரை இண்டஸ் வேலியில கிடைச்ச பசுபதி முத்திரையில ரைட் சைடு கார்னர்ல டாப்ல ஒரு யானை இருக்கா, இங்கேயும் யானை இருக்கா, இங்கே ஒரு மாடு மாதிரி ஒரு முத்திரை இருக்கா, இங்கேயும் மாடு இருக்கா, இங்கே கீழே ஆடு இருக்கா, அங்கேயும் ஆடு இருக்கா, சுற்றி விலங்குகள்லாம் இருக்கு, இங்கேயும் சுற்றி விலங்குகள்லாம் இருக்காங்க, மேலே மனிதர்கள் முத்திரைகள்லாம் இருக்குது, இங்கேயும் அதெல்லாமே இருக்குது. நடுவில் ஒரு ஆள் உட்காந்துருக்காரு அண்ட் இங்கேயும் ஒரு ஆள் உட்காந்துருக்காரு. இப்போ இதுக்கு நீங்கள் என்ன பதில்? சரி, sivalingam தான் வந்து அது ஃபெர்டிலிட்டி கல்ச்சரோட ஒரு சிம்பிள், அது சிவலிங்கம்லாம் கிடையாதுன்னு சொல்லி சொல்லிட்டீங்க. ஓகே, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மாவாற்ற கல்லை திருப்பி போட்டு சிவலிங்கம்னு சொல்லி பொய்யா ரிப்போர்ட் எழுதிட்டாங்கன்னு வச்சுப்போம். உங்களுக்கு முன்னாடி ஆராய்ச்சி பண்ண ஆய்வாளர்கள்லாம் வந்து அங்கே இருந்த ஒரு கிரைண்டர் மாவாற்ற கல்லை தலைகளாக திருப்பி போட்டு sivalingam அப்படின்னு போய் சொல்லிட்டு போயிட்டாங்கன்னே வச்சுக்கோங்களேன், ரைட்? இப்போ இந்த பசுபதி முத்திரைக்கு என்ன சொல்லுவாங்க?
அண்ட் அதனுடைய அப்டேட்டட் வெர்ஷன் தான் அஜந்தா எல்லோரால இருக்கக்கூடிய இந்த சிலை அப்படின்றத நம்மளால தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது, பார்த்தாலே தெரியுது, டீகோட் பண்ணியாச்சு, ரைட்? ஸோ இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? sivalingam ஓகே, அது நீங்கள் பொய் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இது ஸோ 5000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வழிபாட்டு முறை இருந்து அதனுடைய அப்டேட்டட் வெர்ஷனாக தான் இது வந்து சேர்ந்துருக்குது அப்படின்றத ஒரு ஜஸ்ட்டு குழந்தைங்க பார்த்தா கூட புரிஞ்சிக்க முடியுது. பட் ஆய்வாளராக இருந்து கூட அப்படின்னா ஒன்றும் கிடைக்கலப்பா அப்படின்னா அது எந்த மாதிரி ஒலாய் அப்படின்னு தெரில. சிந்து சமவெளியில் கிடைச்ச முத்திரைகளில் இந்த ஸ்வஸ்திக் சிம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இப்போ கூட அந்த கடைகள்லாம் இந்த ஸ்வஸ்திக் சிம்பிள் போட்டு சுபம் லாபம் அப்படின்னு நம்ம இன்னைக்கு வரைக்கும் எழுதிட்டு இருக்கோம். அந்த ஸ்வஸ்திக் சிம்பிள் வந்து சிந்து சமவெளியில் கிடச்சிருக்கு. அண்ட் அதே ஸ்வஸ்திக் சிம்பிள் நம்மளுடைய கீழடியிலையும் கிடச்சிருக்கு. அண்ட் இந்த ஸ்வஸ்திக் சிம்பிள் எந்த சமயத்தை சேர்ந்தவங்க வழிபடக்கூடிய சிம்பிள் அப்படின்றத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. மறுபடியும் பாருங்க, சிந்து சமவெளியில ஸ்வஸ்திக் சிம்பிள் கிடச்சிது. அண்ட் அதே ஸ்வஸ்திக் சிம்பிள் கீழடியில் கிடச்சிருக்குது. அண்ட் கீழடியிலிருந்து அதனுடைய அப்டேட்டட் வெர்ஷனாக எங்கே வந்து சேருது அப்படின்னா கிட்டத்தட்ட 1200 வருஷத்துக்கு முன்னாடி பல்லவ மன்னன் தந்திவர்மன் அப்படின்றவருடைய காலத்தில் செதுக்கப்பட்ட இந்த கிணறுடைய ஃபோட்டோவையும் பாருங்க. ஸ்வஸ்திக் சிம்பிளில் கிணறு செஞ்சு வச்சிருக்காங்க. இப்போ இந்த ஸ்வஸ்திக் சிம்பிள் அப்படின்றது எந்த ரிலீஜன், எந்த சமயத்தினுடைய வழிபாட்டு முறையில் இருக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இவர் என்ன சொன்னார்? சமய விஷயங்களே கீழடியிலையும் கிடைக்கல, சிந்து சமவெளி நாகரிகத்திலையும் கிடைக்கல, கிடைச்சதா சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் கூட அனுமானத்தின் அடிப்படையில் தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது எப்படி அனுமானம் அப்படின்னு நீங்களே சொன்னார். திரிசூலம் கிடைச்சிருக்குது, கீழடியிலையும் அதே திரிசூலத்தினுடைய அடையாளம் கிடைச்சிருக்குது. அண்ட் ஆதிச்சநல்லூர்ல ஒரு முழு திரிசூலமே கிடைச்சிருக்கு. பசுபதி முத்திரை இன்னைக்கு நம்ம வழிபடக்கூடிய கடவுளுடைய உருவத்தினுடைய சேம் அப்படியே ஒத்து போகுது. ஸ்வஸ்திக் சிம்பிள் கிடைச்சிருக்குது. இதுவும் சமயத்துக்குள்ள கொண்டு வர மாட்டாங்க. லிட்ரலாக இவங்க எல்லாத்தையும் தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு லிட்ரலாக இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா சமய விஷயங்களே கிடைக்கல அப்படின்னு ஒரே வாரத்தில் அடிச்சு தள்ளிட்டு போயிடுறாங்க.
We don't have any concrete evidence like inscription
நமக்கு காங்க்ரீட் எவிடன்ஸ், ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் எதுவுமே கிடைக்கல. காங்க்ரீட் எவிடன்ஸ் கிடைக்கல அப்படின்னா கொஞ்சமாக கலவை போட்டு ஊற்றி பாருங்க, உங்களுக்கு காங்க்ரீட் எவிடன்ஸ் எல்லாம் கிடைக்கும். அதாவது கிடைச்ச விஷயத்தை நீங்கள் காட்டலைன்னு வேணா சொல்லிட்டு போங்க, கிடைக்கவே இல்லைன்னுலாம் சொல்லாதீங்க.
to confirm. Similarly in Keeladi also, don't poke the nose for searching of religion in this civilization.
But we may not, no, while
அது தேவையில்லை, தேவையில்லை.
தேவையா தேவையில்லையா அப்படின்றத மக்கள் தான் முடிவு பண்ணுமே தவிர நீங்கள் உங்களுக்கு ஆக்சுவலாக ரிசர்ச்சில் என்ன கிடைச்சது அப்படின்றத ஜஸ்ட் பப்ளிக் மத்தியில் கொண்டு வந்து காட்ட வேண்டியது மட்டும் தான் உங்களுடைய வேலை. ஆனால் தேவையில்லை சமய அடையாளங்கள் அப்படின்றது ஏன் தேவையில்லை, அதை நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். கிடைச்சதை மட்டும் வெளியில் காட்டுங்க.
நமக்கு பண்பாடு என்பது பண்பாட்டின் ஒரு கூறுதான் மதம். மதம் வளர்ந்தது பின்னால்.
மனிதத்தை முதல்ல பார்க்கலாம்.
மதம் வேண்டாம், மதம் வந்து தேவையில்லை, மனிதத்தை பார்ப்போம். உங்களோட வெடிகுண்டு வைக்க சொன்ன மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. ரிசர்ச்ல என்ன கிடைச்சது, என்ன தொடர்பு இருக்குன்னு தானே கேட்டாங்க. கிடைக்கவே இல்லைன்றாரு, கிடைச்சது ஃபெர்டிலிட்டி கல்ட்டுங்கிறாரு, அதுக்கப்புறம் இல்லை அது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறாரு, அப்புறம் மதத்தை மறப்போம் மனிதனை பார்ப்போம் அப்படின்றாரு. இவர் ஒரு ஐடியாலஜியை பேஸ் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்றத இவர் இதை ஒல்றதுலேயே தெளிவாக தெரியுது. ஸோ காய்ஸ், கீப் வாட்சிங் PTEndless. பாலிடாக்ஸுக்கு நீங்கள் கொடுத்த அதே சப்போர்ட் இந்த சேனலுக்கும் கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட ஒப்பீனியன் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நிறைய விஷயத்த கமெண்ட்ல சொல்லுங்கள், கமெண்ட்ல சொல்லுங்கள் நான் சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு அதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.